திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் செங்கம் சட்டமன்ற தொகுதி சார்பில் விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கம் பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், போதைப் பொருட்களின் கூடாரமாக தமிழகம் மாறியுள்ளதாக குற்றம் சாட்டினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு விடிய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா ஸ்டாலின் அவர்களை ஒரு இயக்குநராக போட்டு மங்கை என்ற திரைப்படத்தை தயாரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் தான் இந்த போதைப் பொருளை கடத்துகின்ற ஜாபர் சாதிக் என்பவர் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக பிரிவினுடைய செயலாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.